வணக்கம். அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். என்னுடைய தாய்க்கும் நம்முடைய தாய் நாட்டிற்கும் முதல் வணக்கம். நமக்கெல்லாம் தெரியும், நம்ம இந்தியாவில் இப்போ ஒரு வாரமா வந்து சண்டை நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. அங்க இருக்க மக்களும் இதனால பாதிக்கப்படுறாங்க. நம்ம இந்திய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பார்டர்ல நின்று எச்சி துப்புனாலே வெள்ளத்துல மூழ்கிற ஒரு நாடு நம்மளை பார்த்து கொக்கரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு தக்க பதிலடி குடிச்சது நம்ம அன்னையர்கள் யோசிகா சிங், சோபியா குரோசி அப்படின்னு கர்னல் அவங்கெல்லாம் நம்ம இந்தியாவுக்காக நம்ம இந்திய நாட்டை காப்பாற்றணும்னு ஒரு இரு பெண்மணிகள் வந்து நின்னும் போது எவ்வளவு நம்ம உணர்ச்சி பொங்க நான் இருந்துச்சுன்னு நான் சொன்னேன். அப்ப சொன்னாங்க, நம்மளும் நம்மளால முடிஞ்சதை நம்ம நாட்டுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது சொன்னாங்க, இந்த மாதிரி ஆபரேஷன் செந்தூர்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கணும். அதுவும் நம்ம மங்கையர்களுடைய பொட்டை அழிச்ச அந்த ஒரு தீவிரவாத கும்பலுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும். நம்ம இந்திய அரசு வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பேர்ல ஒரு பெரிய பிரளயமே பண்ணி முடிச்சிருக்காங்க. இப்ப கொஞ்சம் அமைதி வந்தாலும் அங்க இருக்கிற மக்கள் பாதிக்க கூடாது. பாகிஸ்தான் மக்களும் நம்மளுடைய சகோதரர்களா இருந்தவங்க தான். நேத்து முந்தா நேத்து வரைக்கும் நம்மளுடைய சகோதரர்கள் தான். இன்னைக்கு அவங்க வேற நாடா இருந்தாலும் நம்ம ஒரு தாய் வைத்து பிள்ளைகள் தான். இருந்தாலும் தீவிரவாதத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்க்கும் வரை இந்தியாவிற்கு நாம துணை நிற்கணும். அதுக்கு உங்களை மாதிரி மங்கையர்கள், பெண்கள் எல்லாம் முன் வந்து நம்ம இந்திய அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நேற்று கூட போயிருந்தோம் பேரணிக்கு. சென்னையில மிக பிரம்மாண்டமே பேரணி நடந்தது. நம்ம அதுல ஒரு பப்ளிக்கா போய் கலந்துக்கிட்டோம். பட் நம்ம ஒரு பார்ட்டா கலந்துக்க முடியலனாலும் ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு தான் வந்தோம். பட் அந்த மாதிரி நம்ம இந்தியா அரசு இப்ப எடுக்கிற அந்த முயற்சிகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். நம்மளால இயன்றதை என்ன செய்ய முடியும், அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு அதன்படி நடப்போம். ஆபரேஷன் சிந்தூர்ன்றது எப்பவுமே நம்ம வந்து ஒண்ணு இல்ல, பெண்களுக்கு நெற்றியில வைக்கிற குங்குமத்தை தான் இந்திய அரசாங்கம் வச்சிருக்காங்க. பட் அது எவ்வளவு சென்டிமெண்ட் அப்படின்றத நம்ம யுவராணி வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே யோசிச்சு பொட்டிக்ல அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க சேரீ வாங்குற இந்து பெண்களுக்கு இந்த குங்குமத்தை அவ்வளோ அருமையா பிரசன்ட் பண்றாங்க. ஆபரேஷன் சிந்தூரம் இந்தியாவில் இப்ப மட்டும் இல்ல, 6 மாசத்துக்கு முன்னாடி யுவராணி நீ துவங்கியது எனக்கு பெருமையா தான் இருக்கு. ஜெய்ஹிந்த். இந்தியாவோடு நிற்போம், இந்தியாவை காப்போம். ஜெய்ஹிந்த்.